வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்களை அன்பு நண்பன் கார்த்திகை ராமனுங்க. இன்னைக்கு நம்மளோட இந்த எஸ்கே ஆன்மீக அம்மணி பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி பேருக்குங்க. இந்த ஆடி பேருக்கு உருவான வரலாறு, அந்த உருவான கதை நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த கதையை நம்ம பார்த்துட்டு வரதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூட பெல்லையும் கிளிக் பண்ணி அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், குடும்ப பிரச்சனைகளுக்கும் தொழில் முன்னேற்றங்களுக்கும் ஜாதக வகையில உங்களுக்கு வந்து விளக்கங்கள் வேணும், அதுக்கான பரிகாரங்கள் வேணும். புரிய பண்ண நம்பர் கொடுத்து எப்ப கண்டிப்பா கன்சல்ஸ் வாங்கிக்குவாங்க. இப்ப நம்ம இந்த ஆடி பேருக்கு, அதாவது ஆடி பதினெட்டாம் பேருக்கு சொல்லக்கூடிய இந்த பதினெட்டாம் பேருக்கு உருவான வரலாறு பார்த்து வருவாங்க. இதுல பாத்தீங்கன்னா அசுவத்தாமன்கிற ஒரு அரக்கன். இந்த அசுவத்தாமன் ஒரு அரக்கன் என்ன பண்றாருன்னா சிவனை நோக்கி வந்து தவம் இருக்கிறார். சிவனை நோக்கி தவம் இருந்து சிவனை வந்து திருப்தி பண்றார். அப்போ சிவன் வந்து கேட்கும் வரத்தை கொடுக்கக்கூடியவர் அல்லவா? அப்போ அசுவத்தாமன் கேட்ட வரத்தை கொடுக்கிறார். அசுவத்தாமன் என்ன வரம் கேட்கிறார்னா இந்த உலகை வெல்ல வேண்டும் வரத்தை கேட்கிறார். அதாவது எப்படின்னா, நான் எல்லாருமே ஜெயிக்கணும், நான் சண்டை போட்டா எல்லாரும் நான் வெற்றி கொள்ளணுங்கிற அந்த ஜெயிக்கிற ஆற்றலை கேட்கிறார். அப்ப சிவபெருமானும் அந்த ஆற்றலை அவருக்கு அருள்றார். இந்த வரம் கிடைத்த அந்த மமதையில இந்த அஸ்வத்தாமன்கிற அரக்கன் என்ன பண்றாருன்னா அசுரர்கள் தேவர்கள் எல்லாரையும் புடிச்சு சிறையில அடைச்சிட்டு இருக்காரு. அப்போ என்ன நடக்குதுன்னா வருண பகவான இந்திர பகவான ஓடி ஒளிஞ்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஓடி ஒளிஞ்சிடுறாங்க. இதுல வந்து இந்திர பகவான் பாத்தீங்கன்னா நம்ம தென்னிந்தியாவில போயிட்டு ஒளிஞ்சிடுறாரு. இந்த வருண பகவான சே தேடி கண்டுபிடிச்சு புடிச்சிடுறாரு இந்த அரக்கன். இந்த அசு அரக்க அசுரன் வந்து புடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா இந்திரன் வந்து எங்கங்கும் போது இந்திரன் வந்து தென்கோடியில ஒளிஞ்சிருக்காருங்க, அவரை வந்து பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ வருண பகவானே நீ பெய்யற மழையை நிப்பாட்டு, வறட்சியானா ஆட்டோமேட்டிக்கா மக்கள்கிட்ட தான் அவன் வெளில வந்துருவான், அவனை எப்படி பிடிக்கும் எனக்கு தெரியும் போது இந்த தென்னகத்துல பாத்தீங்கன்னா மழையே இல்லை, மழை சுத்தமா வறண்டு போயிடுது. அப்போ நம்ம இந்த அகத்திய முனிவர் இல்லையா, இந்த அகத்திய முனிவர் வந்து தமிழை வந்து வளர்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும் போது பாக்குறார், தமிழகம் இப்படி வறண்டு கிடக்கே, தென்னிந்தியா வறண்டு கிடக்கே, நம்ம என்ன பண்றதுன்ட்டு என்ன பண்றாருன்னா இவர் வந்து பிரம்மாவை நோக்கி வரம் இருக்கார். பிரம்மாவை நோக்கி தவம் இருக்கும் போது அந்த பிரம்மா என்ன சொல்ற, சிவனை போய் பார்ப்பாங்கிற. அப்ப சிவனை நோக்கி வரம் இருக்கார், அதாவது தவம் இருக்கார். சிவனை நோக்கி தவம் இருந்து சிவபெருமான்ட்ட இது மாதிரி என்னோட நாடாகப்பட்டது வறண்டு கிடக்கு, எனக்கு கங்கையை கொடுப்பாங்கிறார். அப்ப என்ன சொல்றாருன்னா தன் தலையில இருக்கிற வந்து கங்கா தீர்த்தத்தை ஒரு கமண்டலத்துல புடிச்சு கொடுக்குறார். இதை வச்சு நீ பாத்துக்கோ போங்கிற. இது என்ன பண்றாருன்னா விநாயகர் பகவான் பாத்துக்கிட்டே இருக்கார். சரி ஓகேன்ட்டு விநாயகர் என்ன பண்றாரு, மூசித வாகனத்துல ஏறி இவருக்கு முன்னாடி அங்க வந்துடுறாரு. இவர் என்ன பண்றாருன்னா அகத்தியர் அப்படியே பாக்குறாரு சோகமா வந்து, என்னப்பா சிவன்ட்டு தவம் இருந்தோம், சிவன் நமக்கு ஒரு கமண்டலம் தான் தண்ணி கொடுத்துருக்காரு, இதை வச்சு நம்ம எப்படி நம்ம வந்து வறண்ட பூமியெல்லாம் நம்ம வந்து பசுமையா மாத்தணும் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. அப்ப அந்த கமண்டலத்தை பக்கத்துல வச்சு உட்காந்துருக்காரு. இவர் என்ன பண்றாரு, டக்கு காக்காவா மாறுறாரு. காக்கமா மாறி அந்த கமல தண்ணி தள்ளி விட்டுறாரு. அப்ப தண்ணி கீழே கொட்டினது அப்புறம் இவர் செம்ம கடுப்பாயிடுறாரு. காகத்தை சபிக்க போகும்போது அகத்தியரே கொஞ்சம் பொறுங்க, வந்திருக்கிறது காக்கா இல்ல, வந்திருக்கிறது கணேசன்கிறார். அப்போ என்ன கணேசா இப்படி பண்ணிட்டே, அங்க திரும்பி பாருங்க, ஒரு கமண்டத்துல இருந்து விருந்த அந்த தண்ணி எப்படி வந்து விரிஞ்சு ஆறா ஓடுது பாருங்கிற. அப்போ இந்த நதிக்கு என்ன பேர் வைக்கிறது நீயே சொல்லு போது அவர் சொல்றாரு, காகம் பிளஸ் விரிந்து ஓடும் ஆறு ரெண்டத்தையும் சேர்த்து காவிரின்னு வைப்பான்ட்டு போயிடுறாரு. அப்போ இந்த காவிரி பேர் வந்தது காரணம் இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா பழைய படத்திலேயே இருக்கு. இந்த கதைகள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமான இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாத்தையுமே நம்ம அந்த பழைய படங்கள்லயே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ இந்த விரிந்து ஓடும் காவிரி வந்து என்ன, நம்ம தென் தென்னகத்துல இருக்க அந்த வறட்சி எல்லாத்தையுமே போக்கி பசுமையா மாற்றுது. இது நடந்தது இந்த நாள்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த காவிரி உருவானது. அப்போ இந்த மக்கள் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா அந்த நதிகளுக்கு நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கோம், நதிக்கு நம்ம வந்து அதை நன்றி செலுத்தணும். விவசாயத்துக்காக உருவான இந்த காவிரி, இந்த விவசாயத்துக்காக வந்த இந்த காவிரி ஆற்றுக்காகவும் பஞ்சம் தீர்த்த காவிரி ஆற்றுக்காகவும் நம்ம வந்து அந்த நன்றியை தெரிவிக்கிற நாள் இந்த ஆடி பெருக்குங்க, பதினெட்டாம் பேருக்கும் சொல்லுவாங்கங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஆடி மாசத்துல பாத்தீங்கன்னா வரக்கூடிய இந்த காவிரி நதி, இந்த நதிக்கு என்ன சார் மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை முடிந்து தென்கிழக்கு பருவமழை தொடங்குற காலம். அப்ப இந்த தென்கிழக்கு பருவமழை தொடங்கும் போது வரக்கூடிய இந்த வெள்ளத்தை நம்ம கண்குளிரா பார்க்கும்போது நமது உள்ளங்கள்லயும் நம்ம இல்லங்கள்லயும் செல்வம் வந்து பெருகி ஓடுங்கிறது ஐதீகங்க. இதுல அப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான வழிபாடுகள் பண்றாங்க. புரியுதா? இந்த ஆடி பதினெட்டாம் தேதி பண்ணக்கூடிய வழிபாடு எல்லாமே நம்ம சேனல்ல வீடியோஸா கொடுத்துருக்கோம், எடுத்து பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஆற்றங்கரைக்கு போயிட்டு தாலி கயிறு மாத்துறது, அதே பாத்தீங்கன்னா இந்த ஆற்றுல வந்து இந்த நன்றி செலுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயம் பண்றாங்க இல்லையா, அந்த விவசாயம் பண்ணி அந்த வாழை இலையில தீபம் வச்சு அனுப்புறது, இந்த மாதிரி நிறைய விழாக்கள் இருக்கு. இந்த விழாக்கள் குறிச்ச வீடியோ எல்லாமே சேனல்ல இருக்கு, எடுத்து பாருங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி பெருக்கு உருவான வரலாறுங்க. இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நாம வேற காலம் சந்திக்கிறேன். நான் கார்த்திக் ரேகாமன். நன்றி, வணக்கம்.